Bihar வாக்காளர் பட்டியல் பகல்காம் தாக்குதல் விவகாரத்தில் நாடாளுமன்ற இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டிருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது Delhi சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அது முக்கிய பிரச்சனைகள் மீது இன்று இரண்டாவது நாளாகவும் எதிர்க்கட்சிகள் எழுப்பிய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றம் இரண்டாவது நாளாக முடங்கி இருக்கிறது. நாடாளுமன்ற மக்களவை தொடங்கிய உடனேயே எதிர்க்கட்சிகள் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் பிரச்சனை, அதே போன்று பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் நடைபெறக்கூடிய வாக்காளர் பட்டியல் திருத்தம், அதற்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு விதிமுறைகள் ஆகியவை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று குரல் எழுப்பினார்கள். ஆனால் சபாநாயகர் அதற்கு அனுமதி மறுத்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது மக்களவை 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நேற்றும் இந்த பிரச்சனையை எழுப்பி எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தினார்கள், அனுமதிக்கப்படவில்லை. இதன் காரணமாக நேற்று நாள் முழுவதும் மக்களவை முடங்கியது. அதேபோன்று இன்றும் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எழுப்பக்கூடிய பிரச்சனைகள் விவாதம் நடத்த முடியாது என்று சபாநாயகர் தெரிவித்ததை தொடர்ந்து மக்களவையில் எதிர்க்கட்சிகள் அவையின் மைய பகுதிக்கு சென்று முழக்கமிட்டு வலியுறுத்தினார்கள். அதன் பிறகும் விவாதம் நடத்தப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து தற்போது மக்களவை 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மக்களவையை பொறுத்தளவில் திமுக தரப்பில் இன்று வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று ஏற்கனவே TR Balu notice கொடுத்திருந்தார். congress உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் பீகார் விவகாரத்திலும் பஹல்காம் விவகாரத்திலும் விவாதம் நடத்த வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். அதன் மீது விவாதம் நடத்த தற்போது மறுக்கப்பட்டிருப்பதை தொடர்ந்து அவை 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவையிலும் இதே போன்ற நிலைமைதான் ஏற்பட்டது. மாநிலங்களவையில் கீழடி விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று திருச்சி சிவா இரண்டாவது நாளாக நோட்டீஸ் கொடுத்திருந்தார். பல்வேறு எதிர்க்கட்சிகளும் பல முக்கிய பிரச்சனைகள் மீது விவாதம் நடத்த வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். அந்த நோட்டீஸ் அனைத்தையுமே நாடாளுமன்ற மாநிலங்களவை துணைத் தலைவர் நிராகரித்தார். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டதால் அவை 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற இரண்டு அவைகளும் தற்போது 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவை பொறுத்தளவில் குடியரசுத் தலைவர் Jagdeep Dhankhar ராஜினாமா செய்ததை தொடர்ந்து இன்று மாநிலங்களவையை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் நாராயண் சிங் நடத்தி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.